அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் உரியவர் யார் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: உரியவர் யார்? உரியவர் வருங்கால் தானே நடக்கும் என அருளினார் வள்ளல் பெருமான் அவர்கள். உரியவர் யார்? மாயபோக மாந்தர் அல்ல. நால்வகை ஒழுக்கத்தால் மாய திரையகற்றி இரக்கம் பெற்று ஜீவகாருண்யம் செய்து முத்தேக சித்தி பெறுபவரே சுத்த சன்மார்க்கர். அவரே யோகமாந்தர். அவரே உரியவர். போகமாந்தராய நம்மால் ஆதியில் ஆதிபகவன் முதற்றே உலகாய ஓர் வல்லவன் பூட்டிய பூட்டை திறக்க முடியாது. அதுவே சத்திய ஞான சபையின் கருப்புத் திரை. ஜீவகாருண்ய திறவுகோலைப் பெற்றவரே திறக்க வல்லார். நால்வகை ஒழுக்கத்தால் பெற்ற இரக்கத்தால் செய்யும் ஜீவகாருண்யமே திறவுகோல்.
திருவருட்பிரகாச வள்ளலார் சத்திய தருமச்சாலையையும் அதனால் திறக்கப்படும் சத்திய ஞான சபையையும் திறந்து காட்டினார். நாமும் அவர் காட்டிய சத்திய தருமச்சாலையில் வந்து சத்திய ஞான சபையை திறந்து காண்போம். உரியவர் தனித்து ஒருவர் வருவார் என்று எண்ண வேண்டாம். நாமே உரியவர் ஆக வேண்டும். மூப்பினர் இளமை பெறாமலும் இறந்தவர் உயிர்த்தெழாமலும் சுத்த சன்மார்க்கம் வரமுடியாது காண். இது தருணம் செஞ்சுடர்ப்பூ தந்த ஊன்றிய தமிழ் மாமறையை தோன்றிய உலகறி வேதத்திலும் தோன்றிய வேதத்திலும் காண முடியாது. திருவருட்பிரகாச வள்ளலார் பெற்ற ஊன்றிய தமிழ் மாமறையை எவ்வுலகிலும் எவரும் பெற்றதில்லை. ஊன்றிய வேதம் உளதென்று எக்கடவுளும் அறிந்திலர். கீழ்வரும் வள்ளல் பெருமானார் அவர்கள் அருளிய பாடலே அதற்கு சான்றாகும். அப்பாடல் வருமாறு: நோவாது நோன்பு எனைப்போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாவா எஞ்ஞான்றும் சாவாவரம் எனைப்போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை என்போலப் பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றே அறை. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.